வணக்கம் வாசிப்பவர் கனிமொழி தலைப்புச் செய்திகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைப்பதை உறுதி செய்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார் ஸ்டார்ட் அப் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தனிநபர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பதிவு கட்டணம் எண்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அடித்தளமாக திகழ்வதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொண்டுள்ளது இந்தியா பங்களாதேஷ் அணிக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் தேசிய ஓய்வூதிய திட்டமான என் பி எஸ் வத்சல்யா திட்டத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நேற்று புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சமீபத்தில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று கூறினார் பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றில் உள்ள நல்ல அம்சங்கள் இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் அவர்களுக்கு உறுதியான ஓய்வூதியம் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் குழந்தைகளின் பெயரில் கணக்கு தொடங்கி அதில் பெற்றோர்கள் முதலீடு செய்து வருவதன் மூலமாக அக்குழந்தைகளின் எதிர்காலமும் உறுதிப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார் குழந்தைகளின் பெயரில் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்வது உள்ளிட்ட அம்சங்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நிதித்துறை இணை அமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி வத்சல்யா திட்டம் சமூக பாதுகாப்பையும் சமூகத்தில் தன்னிறைவையும் அளிப்பதாக கூறினார் இந்த திட்டத்திற்கான தொடக்க நிகழ்ச்சி நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து இடங்களில் காணொலி வாயிலாக நடைபெற்றது நெல்லை மாவட்டம் களக்காட்டில் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற நபார்டு வங்கியின் வளர்ச்சி அதிகாரி திரு சசிகுமார் வத்சல்யா திட்டம் குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு உதவும் என்று கூறினார் பென்ஷன் சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ல ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய அடல் பென்ஷன் யோஜனா என்பிஎஸ் ஸ்கீம் இதெல்லாம் வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஒரு திட்டமா இருக்கு இதுல வந்து மைனர்ஸ் அதாவது பிறந்த குழந்தையில இருந்து ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மைனர்ஸ்க்கு வந்து ஒரு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது இல்லை அதை வந்து சரிப்படுத்தும் விதமாக இந்த என்பிஎஸ் வட்சாலையா அப்படிங்கிற ஸ்கீமை வந்து ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இனாக்ரேட் பண்ணிருக்காங்க இந்த ஸ்கீமுடைய பெரிய அட்வான்டேஜ்ங்கிறது மைனர்ஸ் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லை கார்டியன் வந்து இயர்லி ஒரு மினிமம் ஆஃப் ருபீஸ் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அதிகபட்சமாக எவ்வளோ வேணுன்னாலும் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கலாம் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஒரு பேரண்ட் ஆர் கார்டியன் வந்து என்பிஎஸ் வட்சாலே அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நார்மலாக இருக்கக்கூடிய என்பிஎஸ் எல்லாம் இன்னொரு என்பிஎஸ் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்கீமில் வந்து அவங்க அதை கன்வெர்ட் பண்ணி அதன் மூலியமாக அவங்களுடைய பென்ஷன் பெனிஃபிட்ஸை வந்து பயன்படுத்திக்கலாம் இதில் என்ன மாதிரி ரிட்டர்ன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே அவங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க ஸோ மோர் தென் நைன் பெர்சென்ட் வரைமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கும் அரௌண்ட் தேர்ட்டின் டு ஃபோர்டின் பெர்சென்ட் வந்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் இதில் வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க ஸ்டார்ட் அப் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மகளிர் தொழில் முனைவோர் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பதிவு கட்டணம் எண்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் புதுடெல்லியில் நேற்று செயற்கை நுண்ணறிவு தொடர்பான நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் உலகில் அதிகமான வணிகச் சின்னங்களை கொண்டுள்ள மூன்றாவது பெரிய நாடு இந்தியா என்று கூறினார் வர்த்தக சின்னங்களை பதிவு செய்யும் நடைமுறைகளை மத்திய அரசு எளிமைப்படுத்தியுள்ளதால் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் விரைந்து பைசல் செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் இதற்கான நடைமுறைகள் அனைத்தும் ஆன்லைன் வாயிலாக நடைபெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார் நாட்டில் எளிதாக வணிகம் செய்வதற்கான நடைமுறைகளை வலுப்படுத்த தொழில் முனைவோர் தங்களது கருத்துக்களை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டார் நாடு பசுமை தொழில்நுட்பத்தில் முன்னேறுவதற்கும் பொருளாதார ரீதியாக வலுவடைவதற்கும் மின்சார வாகனங்களை விரைந்து உற்பத்தி செய்வது அவசியம் என்று மத்திய கனரக தொழில்கள் துறை அமைச்சர் திரு எச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார் புதுடெல்லியில் நேற்று நடைபெற்ற இந்தியாவில் மின்சார வாகனங்களின் எதிர்காலம் தொடர்பான கருத்தரங்கில் பேசிய அவர் கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைப்பதற்காக மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை எடுத்துரைத்தார் அதன் ஒரு பகுதியாக மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்வோர் விரைவாக மின்சாரத்தில் இயங்கும் வாகன உற்பத்திக்கு மாறுவதற்கு மத்திய அரசு உதவி செய்து வருவதாகவும் அவர் கூறினார் உலகில் மின்சார வாகனங்களை உற்பத்தி செய்வதில் இந்தியா முதன்மையான இடத்தை அடைவதற்கான வலுவான அடித்தளத்திற்கான முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் திரு குமாரசாமி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன் இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம் நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாக்கம் வேளாண் விளை பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம் எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம் வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அடித்தளமாக திகழ்வதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு தாமு அன்பரசன் தெரிவித்துள்ளார் இந்திய வர்த்தக மற்றும் தொழில் சபையான அசோச்சாம் சார்பில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி மாநாட்டை நேற்று சென்னையில் தொடங்கி வைத்து அவர் பேசினார் இந்நிறுவனங்களே நாட்டின் ஏற்றுமதியில் நாற்பத்தி இரண்டு சதவீத பங்களிப்பை வழங்குவதாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பது சதவீத பங்களிப்பை கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார் தமிழகத்தில் இருபத்தாறு லட்சத்து அறுபத்தோராயிரம் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலம் இரண்டு கோடிக்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார் இந்த நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களின் தரத்தை உறுதிப்படுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கத்தில் சுமார் நாற்பத்தேழு கோடி ரூபாய் செலவில் தரத்தினை பரிசோதிக்கும் உயர் தொழில்நுட்ப பரிசோதனைக் கூடம் விரைவில் தொடங்கி வைக்கப்படும் என்றும் திரு தாமோ அன்பரசன் குறிப்பிட்டார் தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்திருப்பது கவலை அளிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் விழுப்புரத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக மாநில அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் மதுவிலக்கு என்பது அனைத்து அரசியல் கட்சிகளின் கொள்கையாக இருந்தாலும் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடுவதாக திரு பாலகிருஷ்ணன் செய்திகள் பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் படைகள் உடனடியாக வெளியேற வேண்டுமென்று என்று ஐநா சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது இலங்கையில் அதிபர் தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்தது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் சர்வதேச சுற்றுலா வர்த்தக கண்காட்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் அரங்கை பிரான்ஸ் நாட்டிற்கான இந்திய தூதர் திரு ஜாவேத் அஷ்ரப் திறந்து வைத்தார் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் வகையில் திவ்யகலா திருவிழாவை மத்திய அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் இன்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கி வைக்கிறார் டெல்லி கரோல்பாக் பகுதியில் நேற்று இரவு பழமையான கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் பேர் பதினான்கு காயமடைந்தனர் கன்னியாகுமரி மாவட்டம் திரிவேணி சங்கம கடற்கரை பகுதியை உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆட்சியர் திருமதி அழகுமீனா நேற்று ஆய்வு செய்தார் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆட்சியர் திருமதி உமா பல்துறை அலுவலர்களுடன் ஆய்வு நடத்தினார் விழுப்புரம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அணையை மாநில அரசின் திட்ட வளர்ச்சித் துறையின் முதன்மை செயலாளர் ஹர்ஷஹாய் மீனா நேரில் பார்வையிட்டார் மழைக்காலம் தொடங்க தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மழைநீர் வடிகால்களை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி சந்திரகலா கேட்டுக் கொண்டுள்ளார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயின் மலையில் வன உரிமை சான்று பெற்ற விவசாயிகள் பி கிசான் திட்டத்தில் பயன்பெறலாம் என்று ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சி வார்டு எழுபத்து நான்குக்கு உட்பட்ட பகுதிகளுக்கான சபைக் கூட்டம் மேயர் திருமதி பிரியா தலைமையில் நேற்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் இந்தியா பங்களாதேஷ் அணிக்கு முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று சென்னையில் தொடங்குகிறது இந்திய அணியின் பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் பொறுப்பேற்ற பின்னர் இந்தியா அணி எதிர்கொள்ளும் முதல் டெஸ்ட் தொடர் இதுவாகும் பூட்டானில் நடைபெறவுள்ள பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணி திம்பு சென்றடைந்தது தென்னிந்திய அளவில் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான மகளிர் கால்பந்து போட்டி நேற்று ஒசூர் அருகே உள்ள மதகொண்டப்பள்ளியில் தொடங்கியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஒய்வூதிய திட்டம் அவர்களுக்கு ஒய்வூதியம் கிடைப்பதை உறுதி செய்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார் ஸ்டார்ட் அப் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தனிநபர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பதிவு கட்டணம் எண்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளாா் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அடித்தளமாக திகழ்வதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொண்டுள்ளது இந்தியா பங்களாதேஷ் அணிக்கிடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது